சித்ரா பௌர்ணமியை பற்றி
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இந்த இடத்தினுடைய மகிமையை பற்றி குருஜி அவர்கள் ஒரு நாள் சொன்னார். சப்த கன்னிகளும் இந்த இடத்துல குளிக்கிறாங்க. காணிமடத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த கடல் பக்கத்துல சப்த கன்னிகளும் நீராடுகின்றார்கள் சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். இது உண்மைதானா என்று ரெண்டாவது பார்க்கல எனக்கு அந்த காட்சி கிடைச்சது. அவங்க குளிச்சுட்டு அந்த இதெல்லாம் போட்டு பார்த்தா ஏழு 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 ரெக்க கூட பார்த்துட்டு பச்சை இப்படி பலதும் நமக்கு காட்சி. இது உண்மை. அது அது போல முன்னாலே தாத்தா காலத்துல அப்பாலாம் சொல்லுவார்.
ம்
பதினெட்டு சித்தர்கள் இப்படிப்பட்ட பேச்சிப்பாறை அணை இங்க வந்து தண்ணி கலக்குது. இதுக்கு இந்த இந்த நாள்ல இந்த சித்தர்களுடைய பூஜையை செய்யணும்னு சொல்லி குருஜி சொல்லுவாங்க. இந்த நாளை பற்றி
நமஸ்காரம். அடியனுக்கு வந்து தெ- தெரிஞ்சது இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து எழுதுறவர் வந்து சித்திரகுப்தன்னு பேர். சித்திரகுப்தன் உற்பத்தியான தினம் வந்து சித்ரா பௌர்ணமி. அதாவது யமதர்மராஜாவோட கணக்கு புள்ளைன்னு சொல்லுவா. நம்மளுடைய நல்லது கெட்டது தர்ம அதர்மங்கள் எல்லாம் எழுதி வச்சு அதுக்கு தக்கன நம்மளுக்கு வந்து பாவ புண்ணியத்துக்கு தக்கன நம்மளுக்கு அடுத்தடுத்த பிறவிகள் கொடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தன்னு பேர். அவர் வந்து பிறந்த தினத்துல வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா வந்து தர்மத்தை காக்கிறதுக்காகவே உற்பத்தியானவா யாரெல்லாம் உண்டோ அவாளெல்லாம் இன்னைக்கு வழிபடுறது ரொம்ப விசேஷம். அப்படி வழிபட்டாலே நம்ம செஞ்ச பாப தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோக்கு நெகட்டிவ் கர்மாஸ் இருந்ததோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகி நம்மளுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். அப்படி தர்மத்தை காப்புறது காப்பாத்துறதுக்காக பகவானால சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் வந்து சித்த புருஷான்னு பேர். அந்த சித்த புருஷா வந்து இந்த காணிமட சேத்திரத்துல வந்து நாலாயிரம் பேர் வந்து இங்க வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கா. இன்னொன்று வந்து இங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தப பூமியில வந்து இன்னைக்கு வந்து இது வந்து சித்த கோட்டை தான், சித்தர்களுடைய கோட்டை. சித்தர்கள் இன்னைக்கும் வாசம் செஞ்சுட்டு இருக்கா. இதே சமுத்திரக்கட்டுல வந்து நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய மிராக்கிள்ஸ், நிறைய ஆச்சரியங்கள், நிறைய மர்மங்கள் இதெல்லாம் வந்து இந்த சேத்திரத்துல இருக்கு. என்ன காணிமடத்தினுடைய மகிமை வந்து ரொம்ப அளப்பரியதானது. அதுல வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து சித்த பூஜை பண்ண போறோம். சித்தர்களுடைய பொதுவா வந்து பதினெட்டு சித்தர்களுக்கு மாத்திரம்தான் எல்லாரும் பூஜை பண்ணுவோம். ஆனா வந்து இன்னைக்கு தினத்துல வந்து இந்த லோகத்துல எத்தனை பேர் இருக்காளோ, எத்தனை கோடி சித்த புருஷா இருக்காளோ அத்தனை பேரையும் நினைச்சிண்டு நம்மளுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமாருக்கும் மாயம்மாவுக்கும் அகஸ்தியருக்கும் நம்ம பண்றோம். ஏன்னா இவர் இவ மூணு பேரும் தான் வந்து இன்னைக்கும் வந்து லைவ்ல இருந்துட்டு இருக்கா. நம்மளுக்கு தெரிஞ்சு இன்னும் நம்மளோட நம்ம கண்ணுக்கு தெரியாம இந்த சூக்ஷ்மத்துல இப்போ கூட நம்மளை சுத்தி கூட ஏகப்பட்ட பேர் நிக்கலாம். இவாெல்லாம் என்ன பேசின்னு இருக்கான்னு பாக்குறது கூட ஏகப்பட்ட சித்த புருஷாக்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பா, கேட்டுன்னு இருப்பா. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடம் இன்னைக்கு கரெக்டா, அதுவும் கருக்கல் பொழுதுல சந்திரோதய பொழுதுல வந்து சித்தர்களை வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து சந்திரன் வந்து பூர்ண சந்திரன்னு பேரு.
வந்தாச்சு.
சந்திரன் உதயம் ஆயாச்சு. இந்த அங்க பாருங்க, சந்திரன் உதயம் ஆயிட்டார். நம்மளுக்கு நம்மளுக்காக அவருமே வந்து இன்னைக்கு வந்து சீக்கிரமாக வந்துட்டார். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சந்திரோதயம் ஆக்சுவலா ஆறு ஐம்பதுக்கு இன்னைக்கு, ஆனா நம்மளுக்கு ஆறு முப்பத்தி மூணுக்கே நம்மளுக்கு வந்து தரிசனம் கொடுத்துட்டார். சரி, குழந்தையெல்லாம் ஆசைப்பட்டு பிரியமா இப்ப சித்த குருமார்களுக்கு பூஜை பண்றான்னு சொல்லிட்டு அவரும் பிரியமா வந்தார். இந்த பக்கத்துல சூரிய நாராயணன் வந்து அஸ்தமனம் ஆயிட்டே இருக்கார். ஸோ ஒரே சமயத்துல ரெண்டு பேரையும் நம்ம பாக்குற பாக்கியம் வந்து நம்ம எல்லாருக்கும் தான் கிடைச்சிருக்கு. இதுவே வந்து குருமார்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமா இருக்குங்கிறத காட்டுறது. ஸோ இது இதை வந்து பாக்குறவா கேட்கறவா எல்லாருக்குமே வந்து சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இதை வந்து எந்த லெவலுக்கு நீங்க வந்து மனசார நீங்களும் பிரார்த்தனை பண்ணிட்டு செஞ்சுக்கிறீங்களோ குருநாதரோட ஆசீர்வாதமும் எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போ கன்னியாகுமரி பகவதியோடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அவ அங்கேருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கா. இங்க இருந்து சப்த கன்னிகள் அவளுக்கு காவல் காத்துட்டு இருக்கா. ஸோ அவளோடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கிறது. இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட். இன்னைக்கு வந்து குருநாதரோடைய ஆசீர்வாதத்துல எங்களுக்கு ஸ்தூல ரூபத்துல வந்து கிடைக்கிறது. இது பெரிய மகாபாகியம் எங்களுக்கு கிடைச்சது. எல்லாரும் எல்லாரும் நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அமைதியா வேற எந்த சிந்தனையும் இல்லாம எங்களுடைய பூஜையில நீங்களும் கலந்துட்டு ஆத்மார்த்தமா இது பண்ணிக்கோங்க. யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார், ஜெய் குரு ராயா.
யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராய. யோகி ராம் சூரத் குமார்,
நமஸ்காரம். இது வந்து இன்னைக்கு வந்து அகஸ்தியரோட விக்கிரகம். இது அகஸ்தியரும் இன்னைக்கு நம்மளோட பூஜைக்கு வந்து கலந்துட்டு இருக்கார். அதே மாதிரிக்கு இந்த இடத்துலதான் மாயம்மா வந்து அப்போ வந்து இருக்கும்போது ஹோமம் வந்து டெய்லி வந்து இங்க கடல்ல கிடக்கிற பாசி செத்தையெல்லாம் கொண்டு வந்து கரையில போட்டு சூரியனை பார்த்து அப்படிம்பாங்களாம். அப்படியே கப்புன்னு ஃபயர் ஃபயர் பிடிச்சி இதாகுமா. நம்மளுடைய கர்ம வினைகளெல்லாம் அப்படி மாயமா எரிச்ச இடத்துல இருந்து நம்ம வந்து இந்த இந்த பூஜையை பண்றோம். ஸோ இன்னையில இருந்து நம்மளுக்கு கர்ம வினையெல்லாம் நிவர்த்தியாகி எல்லா நன்மைகளும் கிடைக்கணும்ட்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜையை ஆரம்பிப்போம்.
யோகி ராம் சூரத் குமார, யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராய. யோகி ராம் சூரத் குமார, யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராய. யோகி ராம் சூரத் குமார, யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராய.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீர்த்தம், அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் பால், அப்புறம்.